ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். ஒரு மனிதன் நமக்கு தீங்கு செய்தால் உடனே நாமும் அவனுக்கு தீங்கு செய்ய எண்ணுகிறோம். இத்தகைய எதிர்ச் செயல்கள் மனதை நாம் அடக்கப் பழகவில்லை என்பதை காட்டுகிறது. தீய எண்ண அலைகள் வெளிவந்தால் நாம் நமது வலிமையை இழக்கிறோம். வெறுப்பாகவோ தீய எண்ணமாகவோ வெளிவரும் ஒவ்வொரு எதிரியக்க மும்மனதின் ஆற்றலை குறைக்கும். அவற்றை தடுத்தால் நாம் வலிமை பெறுகிறோம். மனதை அச்சமயம் அடக்குவதனால் நமக்கு இழப்பு ஒன்றுமில்லை. நாம் எதிர்பார்த்ததற்கு மேல் நன்மையை அடைகிறோம். வெறுப்பையும் சினத்தையும் அடக்குவதால் நம்மிடம் சக்தியைச் சேர்த்து வைக்கிறோம். அவை உயர்ந்த சக்திகளாக பரிணமிக்கும். பெண்களுக்கான சக்தி அவர்களின் பக்தியில்தான் உள்ளது. அவர்களின் பக்தி அவர்களை வழிநடத்தும். மனம் தெய்வத்தை அடைய வேண்டும் என்ற ஒரே நிலையில் நின்று அனைத்தையும் செய்ய வேண்டும். ஆன்மீகத் துறையில் இருக்கும் பெண்கள் அவசரப்படக்கூடாது. அமைதி பண்போடு நல்லது கெட்டது எவை என்று உடலும் உள்ளமும் உணர வேண்டும். ஆன்மீகம் பொறுமையை கற்றுத்தர வேண்டும். பெண்களின் அவஸ்தைக்கு அவசரமும் அறியாமையும் உணராமையும் தான் காரணம். தர்ம சிந்தனை இருந்தால்தான் உலகம் போற்றும் ஏற்றம் ஏற்படும். ஐம்பூதங்கள் இல்லை என்றால் உலகம் இயங்காது. அதுபோல தாய் இல்லை என்றால் நல்ல வாழ்க்கை இல்லை. தாயை நினைத்துச் செயல்பட வேண்டும். ஓம் சக்தி.